Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், தமிழ்நாடு பிரீமியர் லீக் இன்றைக்கி ஆக்ஷன் நடந்ததில்ல. February 7 புதன்கிழமை ஆக்ஷன் முடிஞ்சுச்சு. அண்ட் ஆல்ரெடி நாங்கள் ரீட்டன் ரிலீஸ் லிஸ்ட்லாம் போட்டோம். நிறைய பேர் பார்த்துட்டீங்க, பார்க்காதீங்க பார்க்கலாம். இதே சேனலில் இருக்குது. 2 மந்த்ஸுக்கு முன்னாடி போட்டிருந்தோம். ஆக்ஷன் முடிஞ்சுச்சு. ஸோ யார் யார் எங்கெங்கே போனாங்கன்னு ஒரு டாப் 5 ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டேன், பார்க்கலன்னா பாருங்கள். ஒரு ஹைலைட் மாதிரி அந்த டாப் 5 யார் ஹையஸ்ட் பிட்டு போனதுன்னு. இப்போ one by one team by team பேசுகிறேன் நான். யார் ரீட்டைன் பண்ணாங்க, இப்போ யாரை எடுத்திருக்காங்க, எந்த அமௌண்ட்டில் எடுத்திருக்காங்கன்னு. ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி உங்களுக்கே நிறைய பேர் தெரியும். சில பேர் யாருக்கு தெரியல, யார் இவருன்னு கேளுங்க. நான் டீட்டெயிலாக அவங்கள பற்றி அப்புறம் பொறுமையாக who is சோன்சோன்னு ஒரு வீடியோ தனியாகவே அவங்களோட ரெக்கார்ட்ஸ் எடுத்துகிட்டு வரேன். அவங்கள யார் என்னென்ன பண்ணாங்கன்னு. Very good initiative by Tamil Nadu Cricket Association. TNPL 8வது சீசன் வரப்போது 2016லேருந்து நடந்துட்டு இருக்கு. யங் டேலண்ட், நியூ டேலண்ட். முன்னெல்லாம் கனவாக இருந்தது இந்தியாவுக்கு விளையாடுறதெல்லாம். பட் இப்போ இதுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஐபிஎல்ன்ற ஒரு பிளாட்ஃபார்ம், அஃப்கோர்ஸ் இந்தியாவுக்கும் விளையாடலாம். அதுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் தான் washingtonsundar ஆகட்டும், அஸ்வின் ஆகட்டும், shahrukhkhan, நடராஜன், இவங்கெல்லாம் லிஸ்ட்டு போட்டால் போட்டுகிட்டே இப்போ சாய் சுதர்சன் சவுத் ஆஃப்ரிக்காலாம் போய் விளையாடிட்டு வந்தார் இப்போ. So it's a very important tournament and Tamil Nadu Premier League. அதை பற்றி நான் டீட்டெயிலு கண்டிப்பாக பக்கத்தில் கிரௌண்டில் போய் பாருங்கள். ஷெடியூலிங்லாம் வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக போய் பார்க்கணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் டீமை, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். நீங்களும் கிரிக்கெட்டை கேரியராக கூட எடுத்துக்கலாம். ரைட், இப்போ எந்த டீமை பற்றி பேச போகிறேன்? idreamtirupurtamilans பற்றி பேசலான்னு. போன சீசன் என்ன பண்ணாங்கட்டாங்கன்னு கொஞ்சம் திரும்பி பார்த்துருவோம். ஏழு மேட்ச் விளையாண்டாங்க அண்ட் 2 தான் ஜெயிச்சாங்க. ஒரே ஒரு மேட்ச் தான் ஒருத்தர் ஒருத்தர் கூட, ரவுண்ட் ராபின் கிடையாது. ஸோ இப்போ ஐபிஎல்னா 2 வாட்டி ஒவ்வொரு டீம் விளையாடும், இது ஒரு வாட்டி தான் விளையாடுவாங்க. அதனால் 7 மேட்ச் விளையாண்டாங்க. 8 டீம் இல்லையா, 7 மேட்ச்சில் 2 தான் ஜெயிச்சாங்க. அந்த ஜெயிச்சது வந்து திருச்சி டீமுக்கிட்டையும் NellaiRoyalKings ஜெயிச்சாங்க. குவாலிஃபை ஆக முடியல, ஏன்னா 6 தான் வந்தாங்க ரேங்க். மொத்தம் 8 டீமில் டாப் 4 தான் குவாலிஃபை ஆகும். 6 வந்ததுனால எலிமினேட் ஆகிட்டாங்க. இவங்க ஆல்ரெடி ரீட்டைனில் வந்து நல்ல பிளேயர்லாம் ரீட்டைன் பண்ணாங்க. Like for example VijayShankar, Anirudh Sitaram and Tushar Raheja, P Bhuvaneswaran is a very good right arm fast bowler. போன சீசன் இந்த 2 மேட்ச் ஜெயிச்சாங்க நல்லா, திருச்சி அண்ட் நெல்லை. அது ரெண்டுத்துல ஒன்றில் 5 விக்கெட்டு, ஒன்றில் 4 விக்கெட் இவர் தான் எடுத்தார். P Bhuvaneswaran very good fast bowler. நான் எப்போ சொல்கிறதா பவுலர் வின் you tournament. பாருங்கள், 2 மேட்ச் ஜெயிச்சாங்க, ரெண்டுத்துல இவர் தான் நிறைய விக்கெட் எடுத்தது. இப்போ யார் யார் பிக் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். First and foremost Sai Kishore release பண்ணாங்க. அப்போ திருப்பி ஆப்ஷனில் எடுத்துட்டாங்க 22 லேக்ஸுக்கு. சாய் கிஷோர் மோஸ்ட் ப்ராப்ளி அவர் தான் கேப்டன்சி பண்ணுவார்னு நினைக்கிறேன். அப்புறம் Natarajan, very important pick. T Natarajan left arm fast bowler உங்களுக்கு தெரியும். போன சீசன் திருச்சி டீம் விளையாண்டாரு. அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. இந்த வாட்டி இவங்க எடுத்துக்கிட்டாங்க நம்ம ஐட்ரீம் திருப்பூர் தமிழன் 11,25,000க்கு. வெரி குட் பிக் நீ நடராஜன். ஏன்னா யார்கார் மன்னன் உங்களுக்கு தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா MannBafna 2,30,000க்கு அண்ட் we அனோம்கர் 50,000க்கு. அப்புறம் R Ramkumar 50,000 and J Jeevanandan அவர் ஒரு 50,000. Amit Sathwik very good player, but 50,000 தான், 50,000 எடுத்திருக்காங்க. எம் கார்த்திக் சரண் அவர் ஒரு 50,000. அப்புறம் ஆர் ரோஹித் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு டிஎன்பியில் அவர் 2 லட்சத்துக்கு எடுத்தாங்க. அப்புறம் பி மதிவாணன் அவர் 2,20,000 2.2 லேக்ஸ் எடுத்தாங்க. ஸோ 10 பிளேயர் அவங்க எடுத்தாங்க. ஒரு டீமில் 16 மினிமம், மேக்ஸிமம் 20 இருக்கலாம். ஸோ இப்போ பிக் பண்ணாதே இன்றைக்கி 10 பிளேயர் எடுத்தாங்க. 6th rank வந்தாங்க போன சீசனில். பாப்பா இந்த சீசன் எப்படி என்னென்ன விளையாட போகிறாங்கன்னு ஒவ்வொருத்தரோட டீட்டெயில் ஸ்ட்ரென்த்தெல்லாம் நான் பொறுமையாக எடுத்துகிட்டு வரேன். நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. மற்ற 7 டீமை பற்றி வேறு பேசணும்.
அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நீங்கள் சொல்லுங்கள். ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் பற்றியும் எனக்கு பேசியிருக்கேன். அது பார்க்காதவங்க அதுவும் பார்த்துருங்க. இன்றைக்கி நாக் அவுட் மேட்ச் இருக்குது பால் ராயல்ஸ் கூட இன் சவுத் ஆஃப்ரிக்கா. சிஎஸ்கோட டீம் அது உங்களுக்கு தெரியும். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். புரி பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you sir.